நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நண்பர்களுக்கு இன்றைக்கு பொறுத்தவரை மகிழ்ச்சியான செய்திகள் பத்திரிகைகளில் வந்து கொண்டு இருக்குது. மகிழ்ச்சியான செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நண்பர்களே, TRB யில் ஏராளமான வழக்கு தேக்கத்தில் இருக்குது. விரைந்து முடிக்க சிறப்பு குழு நியமனம் பண்ணியிருக்காங்க. அந்த தகவல் தான் உங்களுக்காக. என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் தேங்கி கிடக்கும் ஏராளமான வழக்குகளை விரைந்து முடிக்க அரசு உத்தரவிட்டிருக்கிறதாகவும் சிறப்பு குழு நியமிக்கப்பட்டிருக்கிறதாகவும் செய்தித்தாளில் வந்திருக்கு. தமிழக பள்ளிக்கல்வித்துறையில் ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவது மற்றும் டெட் தேர்வு, ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்துவது போன்ற ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB செய்து வருகிறது. TRB சார்பில் நடத்தப்பட்ட பல்வேறு தேர்வுகளில் முறைகேடுகள் மற்றும் விதிமீறல்கள் நிகழ்ந்ததாக புகார்கள் உள்ளன. இது குறித்து சென்னை போலீஸிலும் சில வழக்குகள் விசாரணையில் இருக்குது அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. TRB நடத்திய போட்டித் தேர்வு குறித்தும் நியமன நடவடிக்கையில் விதிமீறல்கள் குறித்தும் ஏராளமான வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் காரணமாக TRB யின் பணி நியமன நடவடிக்கைகளிலிருந்து உயர்கல்வித்துறை விலகியுள்ளது. மிக முக்கியமான ஒரு தகவல் நண்பர்களே. இந்த குளறுபடிகள் காரணமாக TRB யின் பணி நியமன நடக்க நடவடிக்கைகளில் இருந்து உயர்கல்வித்துறை விலகிருச்சு அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க தெளிவாகவே. டிஎன்பிஎஸ்சி வழியே கல்லூரி பேராசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும்னு அறி அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதாவது உயர்கல்வித்துறையில் இருக்கிற பணியிடங்கள்லாம் டிஎன்பிஎஸ்சி வழியே நிரப்புவோம் அப்படின்னு வந்து அறிவிக்க வெளியிட்டதாகவே கொடுத்துருக்குறாங்க. இந்த நிலையில் நான்கு மாதங்களாக TRB யோட செயல்பாடுகள் முடங்கியுள்ளன. இது குறித்து நமது நாளிதழில் சில தினங்களுக்கு முன்பு செய்தி வெளியானது. அதனால் TRB TRB யில் பணிகள் தொடர தொடர பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. அதனால் வந்து TRB யில் பணிகளை தொடர உத்தரவிட்டிருக்கிறதாகவும் முதற்கட்டமாக TRB தொடர்பாக தேங்கி கிடக்கும் வழக்குகளை முடிக்க அரசு உத்தரவிட்டுள்ளதாகவும் கொடுத்துருக்குறாங்க. இது குறித்து TRB தலைவர் தலைவர் லதா தலைமையில் உறுப்பினர் செயலர் சேதுராம வர்மா, உறுப்பினர் அறிவொளி பாஸ்கர சேதுபதி உள்ளிட்டோர் அடங்கிய சிறப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவில் TRB தலைவர் லதா, உறுப்பினர் செயலாளர் சேதுராம வர்மா, உறுப்பினர் அறிவொளி பாஸ்கர சேதுபதி உள்ளிட்ட அடங்கிய சிறப்பு குழு அமைச்சிருக்கிறாங்க. இந்த குழுவினர் அரசின் சட்டத்துறை வல்லுநர்களுடன் இணைந்து வழக்குகளை விரைந்து முடிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வழக்கு பணிகளை கவனிக்க புதிதாக சட்ட உதவியாளர்கள் இருவரும் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. சட்ட உதவியாளர் பணிக்கு தேசிய சட்டக்கல்லூரி அல்லது சென்னையில் சீர்மிகு சட்டக்கல்லூரியில் சட்டப்படிப்பு முடித்த அல்லது சட்ட மேற்படிப்பு படிப்போர் வரும் பதினாறாம் தேதிக்குள்ளே விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அவர்களுக்கு நேர்முகத் தேர்வு நடத்தப்பட்டு பணி நியமனம் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தேர்வு செய்யப்படும் இருவருக்கு மாதம் முப்பதாயிரம் ரூபாய் வரை சம்பளம் வழங்கப்படும்னு அறிவிச்சிருக்குதா செய்திகள் வெளியாகிருக்கு. அதாவது நண்பர்களே, TRB யில் இருக்கிற வழக்குகளை தீர்க்கிறதுக்கு குழு அமைச்சிருக்கிறாங்க. அதுக்கு இரண்டு சட்ட வல்லுநர்கள் நியமிக்கப்பட உள்ளதாகவும் சட்ட வல்லுநர்களை நியமிக்கவும் விண்ணப்பிக்கக்கூடிய தேதியையும் அறிவிச்சிருக்கிறாங்க. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.